அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. எல்லாருமே சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு வந்து இன்னைக்கு என்ன வைத்தியம்னா உறவுகளே, கோழி குஞ்சு வந்து நேற்றுக்கு 30 குஞ்சு செத்துது. இன்னைக்கு ஒரு கொஞ்சம் ஒரு 20 குஞ்சு, 24 குஞ்சு தான் இன்னைக்கு செத்துது. அதனால வந்து எங்கள் சூப்பர்வைசர் வந்து இந்த முருங்கைக்கீரையை உருவி இந்த மாதிரி சுடுதண்ணி வெந்நீர் வச்சு இந்த மாதிரி உருவிக்கிட்டோம் உறவுகளே. இந்த மாதிரி உருவி மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த சுடுதண்ணி வெந்நீர் கூட கலந்து அரை பாட்டில் தண்ணி அங்கே பிடிச்சி வச்சுருக்கோம். அது கூட கலந்து நம்ம தண்ணி வைக்கிறோம்ல, அந்த டப்பாவில் வந்து ஊற்றி தண்ணி கோழி குஞ்சுக்கு குடிக்க தண்ணி வச்சா இழப்பு கம்மியாகும்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னைக்கு இந்த வேலை தான் உறவுகளே எங்களுக்கு. இதை மிக்சியில் அரைக்கணும், தண்ணி ஊற்றி அரைச்சி வைக்கணும் இது கோழி குஞ்சுங்களுக்கு. அப்புறம் டப்பாலாம் கழுவி இதை வைக்கணும் உறவுகளே. நீங்களாம் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இதான் எனக்கு வேலை இப்போ ரெகுலராக எனக்கு இந்த வேலை தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த கோழி குஞ்சை வளர்க்குறதுக்கு நான் படுற பாடு பெரிய பாடு, பெரிய பாடு உறவுகளே. இந்த கோழி குஞ்சு வளர்க்குறதுக்குள்ளார சாவாத இருக்கிறது, சாவாத இருந்தாதான் நமக்கு நல்லது. செத்துக்கிட்டே இருந்தால் நமக்கு லாஸ் ஆகும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஒரு வைத்தியமாக சொல்லிட்டு போறாரு. எல்லாமே இயற்கை வைத்தியம் தான், எல்லாமே மூலிகை தான் உறவுகளே. எதுவுமே வந்து இங்கிலீஷ் மெடிசன்லாம் கிடையாது, எல்லாமே வந்து மூலிகை தான் சொல்கிறாரு. இந்த மாதிரி அவுத்திக்கீரை, இந்த மாதிரி முருங்கைக்கீரை, இதெல்லாம் வந்து காய்ச்சி தண்ணியில் கலந்து வச்சா, வெது வெதுன்னு தண்ணியில் வச்சா கோழி குஞ்சு இழப்பு கம்மியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் சொல்கிறது எல்லாமே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கடைசி ரிசல்ட் எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம் உறவுகளே. சரியா? சரி உறவுகளே, உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இங்கே பாருங்க உறவுகளே, கலந்தாச்சு தண்ணி. ஆனால் வெத வெதன்னு தான் இருக்குது, இன்னும் சரியாக காயல தண்ணி. ஆனால் இன்னும் கொஞ்சம் கொதிக்கணுமா? இல்லை, இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும் உறவுகளே. வெது வெதுன்னு தண்ணி தான் இருக்குது இப்போ, இன்னும் கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். ஆமாம், அடுப்பு தான் பற்ற வச்சு போடலான்ட்டு இருந்தோம், டைம் ஆயிடுச்சு உறவுகளே. இப்பயே மணி வந்து 4 ஆயிடுச்சு. அதனால நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஹீட்டர்லேயே வச்சிட்டோம். இது இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு 4-5 கொதி வந்ததுன்னா தண்ணி, அதுக்கப்புறமேலு கோழி குஞ்சுக்கு இது கூட தண்ணி கலந்து அப்புறம் வைக்க வேண்டியதான். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
என்ன பட்டு? எங்க வேணா போ பட்டு.